என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பொங்கல் அப்போ ஒரு மாதிரி போரிங்காக போகுதுன்னு நினைக்கிறேன். அதான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ வழக்கம் போல் நம்ம என்ன பார்ப்போமோ அதை பார்ப்போம் வாங்க.
அண்ணன் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க ஒரு சினிமா கூட்டம், இந்த தலைவா படத்துக்கு இப்படி ஓடி ஒளிஞ்சாங்க, நீங்க வந்து எத்தனை முறை வந்து பிஜேபியிடம் ஓடி ஒளிந்தீர்கள் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்
அதை நாங்க சொல்லித்தான் வெளியே தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
போட்டுனா போட்டுனா மணியனா போட்டுனா
ஆனா இவரை வந்து அண்ணா முதல்ல பத்திரிகையாளரா இல்ல அரசியல் விமர்சகரா இல்ல திமுக உடைய செய்தி தொடர்பாளர்னான்னு எனக்கு தெரியல.
என்ன எழுதுறாரு? நோட்ஸ் எடுத்து கலாய்க்க போறாரா?
அண்ணா அரசியல் விமர்சகர்னா ஒரு ஆளும் அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகள் குறித்து ஏதாவது பேசணும். ஒரு தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, அந்த போராட்டத்துக்கு அரசியல் விமர்சகராக ஊடகவியலாளராக உங்களுடைய கருத்து என்ன?
ம் ஒன்றும் கிடையாது.
பகுதி நேர ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க,
எப்படி அசிங்கப்படுறத சைலண்டா வந்து கடந்து போறாரு பாத்தீங்களா?
திமுக பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள், ஆனால் பணி நிரந்தரம் செய்யலையே, இதனுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்து நம்ம கேட்கிறோம். நேற்று கூட ஓய்வூதியம் திட்டம் குறித்து திமுக ஒரு அறிவிப்பு வெளியிட்டது.
ம் கூலி படம் பார்க்க போனாரு, அதான் அவரோட நிலைப்பாடு.
அரசு ஊழியர்கள் இந்த அறிவிப்பின் மீது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது என்று தலைமைச் செயலகத்தில் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் கேட்டது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், புதிய ஓய்வூதிய திட்டம் வேண்டாம் என்று சொன்னாங்க. ஆனா இவங்க ஒரு ஓய்வூதிய ஓய்வூதிய திட்டத்தை சொன்ன உடனே அதை அந்த மக்கள் ஏத்துக்கல. அப்ப மக்கள் எதற்காக போராடுறாங்க, ஏன் போராடுகிறார்கள் என்பதை மக்களிடம் நாங்க சொல்றோம். அதற்கு அண்ணன் அவர் ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய அப்படிதான் சொல்லணும், அண்ணன் அவர்கள் அதுக்கு தகுந்த பதிலை சொல்வார் என்கிற அடிப்படையில் நம்ம பேசுறோம்.
எழுதினே இருக்காருங்க, இம்போசிஷன் மாதிரி எழுதுறாரு.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல் என்பது தாவேகாவிற்கும் திமுகவுக்கும் இடையே ஆன ஒரு அரசியல் போராகத்தான் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க.
சீரியஸ்லி என்ன பண்றீங்க? டேய் டேய், அவர் உயிரோட தான் இருக்காரு, ஏன்டா ஒப்பாரி வைக்கிறீங்க? ஐயோ, எனக்கு இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியா அவரை காட்டுறீங்களே, ஜூம்ல காட்டுறீங்களே, உக்காந்துட்டு இருக்குது, அதை பார்த்தா தான் இப்ப சிரிப்பு வருது.
ஒரு வாட்டி அவரை பார்த்துட்டாங்க சொன்னால் ஆம்பளைங்களுக்கே அவர் மேலே காதல் வரும்.
ம் யாரு சார் அது?
இவ்வளவு மனசுல வச்சுக்கிட்டு நேரடியா பேசியிருக்கலாமேப்பா.
நோ, ஏதோ தப்பா இருக்கு, ஏதோ தப்பா இருக்கு, சரியில்லை. என்னதுடா இது? அதாவது என்னது, இந்த தெரு நாய்களுக்கெல்லாம் வந்து சோறு போடாம எலும்பும் தோலுமா சுத்தலாம் அந்த மாதிரி இருக்கு கைஸ். இத போய் மா மாடா வந்து பாவித்து கொண்டாடுறீங்க பாத்தீங்களா? Well done guys, well done. ஏன் ஏன் கத்துறீங்க?
தம்பி ஏன் கத்துது?
என்னண்ணே பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போலன்னு இங்க இருந்து சமூக நீதி கேள்வி எழு எழுப்புறோம். ஆனா இங்க இருக்க வேங்கை வயலுக்கு
அவர் அவர் பாடி லாங்குவேஜ் பாருங்க.
ஏன் முதல்வர் போகலைன்னு சொல்லி.
ம் பதில சொல்லுங்க
இது சமூக நீ அநீதி இல்லையா அது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் படிச்ச பட்டம் பறக்க போகுது பாரு.
இல்ல இல்ல, வேங்கை வயலினுடைய டென்சிட்டியும் மணிப்பூர் டென்சிட்டி ஒண்ணு நினைக்கிறீங்களா?
ஏதோ ஏதோ யோசிச்சு சொல்ல போறாரு.
Sir don't compare. நீங்க வந்து ஏன் புது கேளுங்க.
பொய்ய வழங்க ஆரம்பிச்சிட்டாமா?
கேளுங்க. பிளட் கேன்சர் வந்தாலும் ஒரே டேப்லெட், தலைவலி வந்தாலும் ஒரே டேப்லெட்டா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
நல்ல கேள்வி.
எல்லாமே அநீதி அநீதி தானே சார்?
Wait, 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 wait.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
அது இது ஒண்ணா?
முதல்வர் போகலைன்றதுதான் பார்க்கவில்லை.
போனா என்ன ஆயிருக்கும்? போனா என்ன ஆயிருக்கும்னு கேட்டேன்.
இல்ல, போனாலும் ஒண்ணா இருந்திருக்காது, போகலனாலும் ஒண்ணா இருந்திருக்காது. எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட போறது மக்கள் தான்.
கோட்டையில இருந்து அதை பாக்குறாரு. ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ரெமெடி இருக்கு. ஆனால் ப்ளீஸ்
ரெமெடி.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டு
யூடியூப்ல பாத்துட்டு போல ரெமெடி எல்லாம்.
நாம் தமிழர் கட்சியுடைய donate dot Naam Tamil dot O R G அப்படிங்கிற ஒரு இணைய பக்கம் வெப்சைட்.
டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறாங்க.
அதை ஓபன் பண்ணீங்கன்னா இப்போ அந்த இணைய பக்கம் உருவாகுதா? இதுல நூறு, ஐநூறு, ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், உங்க மனசு எவ்வளவோ நீங்க வந்து சில்லறையா போடாம நீங்க வந்து எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். இதுல நீங்க
காசு போடுறதே பெருசு, இதுல சில்லறை போடாதீங்க, இப்படி போடுங்கிற மாதிரி சொல்றேன்.
நாடு இந்தியான்னு இருக்கும், இந்தியாவில இருக்க மட்டும் தான் கொடுக்க முடியும். இந்தியான்னு போடணும். அப்புறம் பெயர்
ஃபாரின்ல செருப்பால அடிப்பாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இந்தியா இந்த தமிழ்நாடு டிஜிட்டல் பிச்சை,
தமிழ்ல பெயர், ஆங்கிலத்துல, அப்புறம் உங்க உறுப்பினர் எண்ணு கட்டாயம் இல்ல, இருந்தா கொடுக்கலாம். அப்புறம் கைபேசி எண்ணு, அப்புறம் உங்களுடைய மெயில் ஐடி, செயற் திட்டம் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு கொடுத்துட்டு கொடையளிக்க அப்படின்னு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து உருவாகும். அந்த பேஜ்ல போயிட்டு எவ்வளவு கொடையளிக்க போறீங்க, பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய் வந்துரும். அப்போ நீங்க இந்திய குடியுரிமை பெற்றவரான்னு கேட்கும். ஆம் அப்படின்னு கொடுக்க போறீங்க. பெயரை பொதுத்தளத்துல வெளியிட்டு சில பேர் விரும்புவாங்க, பெயர் போடணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் பெயர் வேணாங்க அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போ பெயரை பொதுத்தளத்தில் வெளியிட விரும்பவில்லை அப்படின்னு கிளிக் பண்ணா வராது. பதினெட்டு வயதை கடந்துள்ளேன் மற்றும் மேற்கண்ட தகவல் அனைத்து உண்மை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். பாத்தீங்களா?
தெரியுமா வந்து இதெல்லாம் கேட்கறானுங்க. இப்ப இந்த மாசம் நீங்க வந்து ஒரு சும்மா நீங்க நன்மை கொடை மாதிரி கொடுத்தீங்கன்னா, கொடையில பிச்சை பிச்சை போட்டீங்கன்னா அது அடுத்த மாசம் அந்த பர்சன் நமக்கு போடுறாங்களா இல்லையான்னு திருப்பியும் வந்து ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி பிச்சை எடுக்கிறதுக்கு தான் அந்த வெரிஃபிகேஷன், அந்த டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்றது. யாரும் போயிட்டு இந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க.
வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கோ கொடுப்போம். இப்போ என்ன கூட பொதுத்துறை நிற்க சொன்னார் கலைஞர். நான் வேற சில காரணங்களுக்காக நீலகிரிக்கு போனேன். ஏன்னா எங்க சொன்னால எங்கள் தாத்தா நீலகிரிக்கு ஓடினாருன்னு, அங்கே தேயிலை தோட்ட தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலாமா, நம்ம முன்னோர்கள்லாம் அங்கே தானே கஷ்டப்பட்டாங்க தான் அங்கே போனேன்.
உண்மையா சார்?
ஆமா, இப்படிலாம் கேட்டால் பொய்யாயிடாது.
ஏங்க நிற்கிறவங்க யாரும் ஹோஸ்ட் பண்றவங்களே வந்து கலாய்க்கிறாங்க. அப்படி இருக்குங்க அவங்க பேச்சு. கைஸ்
டேய் என்னடா அவர் எம்எல்ஏடா?
ஐயோ கடவுளே, இந்த குடும்பத்தோட உட்கார்ந்து மணி அடிச்சுட்டு இருங்க. உங்க மாப்பிள்ளை வேற ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ண போறாரு போங்க.
அவர் எம்எல்ஏடா?
என் பேரு கரசாமி, என்ன கரன்னு கூப்பிடுவாங்க.
இது என்ன இது கரையா இருந்தா வந்து அரசன் சோப்பு போட்டு குளிங்க, கலர் ஆயிடுவீங்க.
எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க.
இன்னுமா என்ன தெரியல?
ஐயா, என்னோட பேர் கோபால். நான் எனக்கு எங்க ஊர்ல என்னை கூப்பிடுறதுல கோபால் தான் கூப்பிடுவாங்க.
வெளியில ஒட்டியிருந்த படத்தெல்லாம் கிழிஞ்சிட்டீங்க தம்பி. லேப்டாப் ஆன் பண்ண ஸ்கிரீன்ல ஒண்ணு வருமே, அது என்ன செய்வீங்க?
ரீபூட் பண்ணிட்டோம்னா எல்லாம் போயிடும்.
அதை மாத்திட்டீங்களா? அதையும் மாத்திட்டீங்க. அருமை அருமை அருமை. அதையும் மாத்தி அதை
அவரே பாராட்டுறாரு guys.
சரி, அதையும் மாத்திட்டீங்க. சரி, எல்லாம் எல்லாம் மாத்திட்டீங்க. எல்லாம் எல்லாமே மாத்தி
எல்லாமே மாத்திடுவோம்.
தைரியமாக சொல்லலாம், for all these actors who are with me, Ravi ஆகட்டும், சிம்பு ஆகட்டும், தனுஷ் ஆகட்டும். ஸோ எனக்கு வந்து அவங்க, நான் அந்த காலகட்டத்தில் இருக்கேன், அவங்க தான் காம்படிட்டர்ஸாக பார்க்குறேன். I don't see
S K பழக்கப்பட்ட தருணம்.
as like competition.
என்ன பண்ண போறாரு? உடைக்கிற தேங்காய் பொறுக்கிறதுக்கு இவ்வளவு பேரா? ஓடு. அதாவது எப்படி சொல்றது, தேங்காய் பொறுக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு வந்து ப்ரொஃபஷனலா வந்து தேங்காய் பொறுக்க மாட்டாங்க. ஆமா, தேங்காய் பொறுக்கி கூட்டம்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு.
ஆடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன அந்த குசும்பு அடங்கலடா உனக்கு?
பாவம்டா டேய், நாங்க பாவம்டா, ரொம்ப இப்பெல்லாம் பாடாதீங்க. உண்மையாவே இந்த பொங்கலுக்கு யார் வின் பண்ணானா டிஎன்ஆ தான் வின் பண்ணாரு. ஐயோ, ஏதோ மாஸ் எடிட் வரப்போகுது மட்டும் தெரியுது, பாப்போம். ம், வா. காட், செம்ம செம்ம எடிட் கைஸ். திருப்பி திருப்பி பார்ப்போம். வேற மாதிரி வேற மாதிரி. கடைசியா வந்து எஸ்எம்எஸ்ல வந்து இந்த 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 ஜாலி ஹியூமர் சென்ஸ் எல்லாம் பார்த்தது தெரியல எனக்கு. வந்து எப்படி சொல்றது, ஜீவா சாருக்கு வந்து லவ், ரொமான்ஸ், ஆக்ஷன் இதெல்லாம் தாண்டி இப்போ ரீசெண்டாக கூட அவரோட அந்த பிளாக் லாஸ்ட் இயர் ரிலீஸ் ஆச்சா, அந்த படம் கூட பார்த்தேன். ஸோ வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஹாரரும் ஓகே செட் ஆச்சு. பட் அவருக்கு ஹியூமர் சென்ஸ் அதிகமாக நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஒரு காமெடி ஃபிலிமாக இருந்து அது பார்க்கும்போது நல்லா இருக்குமோன்னு தோணுது.
சரி, ரீ ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி திடீர்னு டேட்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, போஸ்ட்போன் ஆயிடுச்சு. இன்ஃபர்மேஷன் வந்தோட தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேட் ஆயிட்டாங்க. அது ஏன், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க சார்.
நிறைய இப்போ ரிலீஸ் ஆன அத்தனை தயாரிப்பாளரும் எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் இதை ரிலீஸ் பண்ணீங்கன்னா இது ரீ ரிலீஸ் தானே, இது நீங்கள் எப்போனாலும் பண்ணிக்கலாம்.
இல்ல, ரீ ரிலீஸ்க்கே இப்படி பயந்தா தப்பி தவறி ஜனநாயகம்லாம் வந்திருந்தா என்ன ஆயிருப்பானுங்கன்னு எனக்கே தெரியலையே கைஸ்.
படிச்சு படிச்சு சொன்னேனேரா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படி. நாம இதெல்லாம் சொன்ன அப்புறம்
இந்த கரண்ட் கட்டா, இங்கேயும் கரண்ட் கட்டா.
டே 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 டே, ஊருக்கே தெரியும்டா உங்களை பற்றி எவன் பேசினாலும் கரண்ட் கட் பண்ணுவீங்க. நீ ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்கடா. அப்போ பண்ணுறது பூரா பயலுகளும் மென்டல் பயலுகளாக இருக்கானுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.